ராகினி அழாத, தமிழ் மேல எந்த தப்புமே இல்ல, அது முதல்ல புரிஞ்சுக்கோ.
இப்ப எங்க கம்பெனியை ரன் பண்ண முடியாம இருக்கோம் அண்ணி. ஒர்க்கர்ஸ்க்கும் வேலை கொடுக்க முடியல. இப்படியே போச்சுன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான்.
அதெல்லாம் விட நடக்காது. உன் புருஷனை வேற ஒரு கம்பெனி ஆர்டர் தேடிக்க சொல்லு.
அவர் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காருன்னு எதுவுமே கிடைக்கல. பாவம் அவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. அண்ணா, அவருக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனில எங்கேயாவது பேசி எங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுன.
என்ன ராகினி, இவ்வளவு நேரம் எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ அவர் தான் வந்து உன் கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ணணுமா? அண்ணே அதெல்லாம் பண்ணாதீங்கண்ணே.
அண்ணா, இது பாருண்ண, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுண்ணா. உங்களை விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்ல. ஆர்டர் கிடைக்கலன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்றதை தவிர எங்களுக்கு வேற வழியே இல்ல. ப்ளீஸ்ண்ணா, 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 கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுண்ணா.
சரி, நீ ஃபீல் பண்ணாத, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
அண்ணே என்ன எப்படி சொல்றீங்க?
இல்லைடா கார்த்தி, இவதான் அந்த ரொம்ப ஃபீல் பண்ணுறாள். ஏ நமச்சி, ஒரு பெங்களூர் கம்பெனிலேருந்து நமக்கு ஆர்டர் தரப்போறதா சொல்லியிருந்தாங்களே, அதை இவங்க கம்பெனிக்கு மாற்றி விட்டுரு.
பா, அந்த கம்பெனியை நம்மளே வச்சுக்கலாம்ப்பா, அது பெரிய கம்பெனிப்பா.
பரவாயில்லடா, அந்த கம்பெனிக்காரங்களை அர்ஜுன்கிட்ட பேசிக்க சொல்லு.
சரிப்பா, சொல்லிடுறேன்.
அண்ணே சொல்றதை கேளுங்கண்ணே. அர்ஜுனால நமக்கு நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு. நம்ம பண்ணதுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப்பே பண்ணக்கூடாதுண்ணே. எப்படியோ போட்டு விடுங்கண்ணே, அவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
விடுறா, அவனை எடுத்துக்கிட்டோம்.
அண்ணா வேண்டாண்ணே, திரும்ப அவனால நமக்கு பிரச்சனை தான் வரப்போகுது.
என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நான் யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன். உன்ன மாதிரி யோசிக்காமலாம் நான் முடிவு எடுக்கல. நீ அமைதியாரு. ராகினி, இனிமேலாவது உன் புருஷனை கொஞ்சம் ஒழுங்காக நடந்துக்க சொல்லு. கம்பெனியில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தரமாக தயாரிக்க சொல்லு. இது ரெண்டு தான் அவன் கம்பெனியை காப்பாற்றிக்க உதவும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.